Suvanappiriyan தளத்துக்கு உங்களை வரவேற்கிறேன். சினிமா நடிகர் சுரேஷ் கோபி இப்போ எம்பியா, பாஜக எம்பியா தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். நல்ல அருமையான நடிகர். இவருடைய பழைய படங்கள்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும். மலையாள படங்கள்லாம் பார்த்துருப்போம் நம்ம. பிஜேபியில் போய் சேர்ந்தது பிறகு அவருடைய மைண்டு என்னாச்சுன்னு தெரியல. அது தினமலர் அந்த செய்தியை ஒன்று பார்ப்போம். மறுபிறப்பில் எனக்கு நம்பிக்கை உண்டு. இந்த உலகில் மறுஜென்மத்தில் ஒரு பிராமணனாக நான் பிறக்க வேண்டும். புனிதமான பூணூலை அறிந்து கொண்டு சபரிமலை ஐயப்பன் கோயில் தலைமை குருக்களாக வேண்டும். அல்லது கடைசி குருக்களாக இருந்தாலும் சரி, ஐயப்பனை கேட்டு ஐயப்பனை தொட்டு தரிசிக்க வேண்டும். பூணூல் அணிந்தவர்கள் எல்லாம் கடவுள்களே. எவ்வளோ பெரிய மோசமான கருத்து பார்த்தீங்களா? மறுபிறப்பில் எனக்கு நம்பிக்கை உண்டு, அதுவே இப்போ அறிவியல் பூர்வமாக முடியாது, இல்லாத ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணியாச்சு. மறுபிறப்பு ஒன்று உண்டுனாக்க அது வந்து அறிவியல் ரீதியாக வந்து நிரூபணம் ஆக்க முடியாது, கண்டிப்பாக கிடையாதுன்னு சொல்லிட்டானுங்க. ஏன்னா இந்த உலகில் மறுஜென்மத்தில் பிராமணனாக பிறக்க வேண்டும். ஏன் பிராமணா பிறக்கணும்? என்ன அப்படியா பெரிய அவர்கள் வந்து இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய சேவைகளை செஞ்சுட்டாங்க, என்ன காரணத்தினால நான் பிராமணா? அது காரணம் என்ன தெரியுங்களா? சனாதன புத்தி. அந்த சனாதன தர்மம் வந்து அவர்கள் சிறு வயதிலேருந்து ஊட்டப்பட்டிருக்குல்ல. பிராமணனா ஒரு பெரிய ஹை லெவலு, பிராமணர்கள் அறிவில் சிறந்தவர்கள், பிராமணர்கள் வந்து அறிவில் சிறந்தவர்கள், அவர்கள் வந்து உலகத்திலேயே மிக திறமையானவர்கள் அப்படின்லாம் வந்து பொய்யான ஒரு கட்டுக்கோப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்குது. அதில் பூணூல் அணிந்தவர்களெல்லாம் கடவுள்களை. இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. அதை பாருங்க, காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயில் கொலை வழக்கு குற்றவாளி சங்கராச்சாரியார் பிராமணர் தானே. நம்ம பார்த்தோம், ஜெயிலுக்கெல்லாம் போனார். அதாவது சங்கராச்சாரியார் ஒரு பிராமணர். நம்ம கேடி ராகவன், அதாவது ஆபாச படங்கள் சம்பந்தமாக வந்து மாட்டினாரு, அந்த கேடி ராகவன் தான், அவர் ஒரு பிராமணர். காஷ்மீரில் கோவில் கருவறைக்குள் சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்த பாஜக பொறுக்கி பிராமணர் தானே. கண்டிப்பாக காஷ்மீரில் கோவில் கருவறைக்குள்ளே வச்சு ஒரு சிறுமியை வந்து, ஒரு இஸ்லாமிய பெண், ஆசிஃபாங்கிற ஒரு இஸ்லாமிய பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்தவன் பிராமணன் தானே. அவங்க அப்பா கூட எல்லா இடத்துலையும் தேடினாராம், கோவில் புனிதமான இடம், அதனால் அங்கே இருக்காதுன்னு நினச்சிட்டு நான் வந்து பார்க்கல. அது கடைசியில் அங்கே தான் வந்து என் பெண்ணு இறந்து கிடந்தா. அடுத்து தேசப்பிதாவை கொன்ற கோட்ஸே பிராமணர் தானே. நம்ம தேசப்பிதாவை நேரடியாக எந்த ஒரு பயமும் இல்லாமல் நேரடியாக போய் ஷூட் பண்ணானே, அவன் ஒரு பிராமணன் தானே.
இதெல்லாம் வந்து எப்படி இவங்களால் வந்து உயர்த்தி பிடிக்க முடியுது? அதான் ஆதன் பிரபாகருங்கிற ஒருத்தர் கமெண்ட் அடிச்சிருக்காரு. அதில் வாழ வழி இல்லாமல் ஆடு மாடுகளை மேய்த்து கொண்டு கைபர் போல நாடோடி 3% பூணூல் கடவுள்களை ஓடவிட்டு அடிப்பதில் தமிழர்களுக்கு நிகர் தமிழர்களே. கோபி சேட்டா அடுத்த பிறவின்னு ஒன்று இருந்தால் அதுலேயாச்சும் மனிதனாக பிறந்து வாழ முயற்சி செய் அப்படின்னு கேட்டிருக்காப்புல. அதாவது நீ வந்து மறுபிறவி ஒன்று இருந்து அப்போ நீ பிறந்தா கூட மனுஷனா நீ வாழ முயற்சி பண்ணு, இந்த பிறவிலேயே நீ மனுஷனா வாழ முயற்சி பண்ணு அப்படிங்கிறாப்புல. அப்போ பிஜேபியில் சேர்ந்ததுனால மனுஷ பிறவி இல்லைங்கிறாப்புலையோ, மனிதத்தன்மை இல்லாமல் போயிடும் உனக்கு அப்படிங்கிறாப்புல. என்னங்க, அடுத்த பிறவிலையாவது மனுஷ தன்மையோடு நடந்துக்க அப்படிங்கிறாப்புல. ஆமாம், எத்தனை பிறவி நீ அவரோட சொல்கிறபடியே மறுபிறவின்னு ஒன்று இருந்தால் கூட அதுலேயும் வந்து மனுஷனாக பிறந்து மனிதனுக்கு மனிதன் சேவைகள் செய்யணும், மனிதனுடைய அன்பை பெறணும், மனிதர்களுடைய அதாவது எந்த நேரமும் மனிதனை வந்து ஒரு குதர்க்கமாக பேசிக்கிட்டு அவனை வந்து அவன் சாப்பாட்டில் கையை வைக்கிறது, அவனை வந்து தாழ்த்தி பேசுறது, அவனுடைய குலத்தை தாழ்த்தி பேசுறது, அவனுடைய தொழிலை இழிவாக பேசுறது, பள்ளிக்கூடங்களில் ஜாதியை பற்றி பேசுறது, வேலை செய்கிற இடங்களில் ஜாதியை காமிக்கிறது, இதெல்லாம் ஒழிச்சு நீ மனுஷனாக மாறுப்பா முதல்ல அப்படிங்கிறாங்க. அது அடுத்தப்பல பாருங்க, கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம். நாடார் குல மகளான அன்பு சகோதரி தமிழிசை சவுந்தரராஜன் முன்னாள் கவர்னர் என்றும் பாராமல் பொது மேடையிலேயே வைத்து அவமதித்த அமித்ஷாவையும் அதற்கு காரணமான அண்ணாமலையும் வன்மையாக கண்டிக்கிறோம். உடனடியாக அவர்கள் இருவரும் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும். இல்லையில் தமிழ்நாடு தழுவிய நாடார் மக்கள் பெரும் போராட்டத்தில் ஈடுபட வேண்டி வரும் என எச்சரிக்கிறோம். நாடார் மகாஜன சங்கம், திருநெல்வேலி மாவட்டம். இதை நம்ம பார்த்தோம், நேரடியாக பார்த்தோம், நேரலையிலேயே. அமித்ஷா வந்து எந்த அளவு ஒரு பொது மேடையில் வச்சுக்கிட்டு தாங்கிற அகங்காரத்தில், ஆணவத்தில், தான் ஒரு மேல் ஜாதிங்கிற ஒரு தைரியத்தில் இப்படி தான் வந்து மற்ற பெண்களை வந்து அவர் இதே ஒரு பிராமண பெண்ணை வந்து இது மாதிரி பண்ணி பேசிட முடியுமா? ஒரு நாடார் பொண்ணுங்கிறதுனால தானே இந்த மாதிரி பேசுனீங்க. ஒரு தலித் பெண்ணோ ஒரு நாடார் பெண்ணோ மற்ற பிற்படுத்தப்பட்ட மக்களோ உனக்கு வந்து அவ்வளோ இழிவு. இதே ஒரு பிராமண பெண்ணை வந்து இப்போ யார் நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய கணவர் பிஜேபியை டெய்லி ஊற்றி ஊற்றி கழுவுறாரு. நிர்மலா சீதாராமன் போய் கேட்க வேண்டியது தானே, இன்னும் உன் கணவர் வந்து நீ வந்து நிதியமைச்சராக இருக்கிற, உன்னுடைய கணவர் வந்து பிஜேபியை வந்து இந்த அளவு போட்டு தாக்குறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே குடும்பத்தில் தானே இருக்கிறீங்க, நீ உன் புருஷனை கண்டிக்க கூடாதான்னு இது மாதிரி கேட்கலாமா கேட்கக்கூடாதா? கேட்பாரா அவரு? கேட்க தைரியம் இருக்குமா அமித்ஷாவுக்கு? எல்லாமே ஃப்ராடு. அமித்ஷா பண்ணக்கூடிய அத்தனை வேலைகளுமே ஃப்ராடு. ஓட்டிங் மிஷினில் ஃப்ராடு, அதாவது எம்எல்ஏக்களையும் எம்பிக்களையும் விலைக்கு வாங்கி ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுறதில் ஃப்ராடு, தேர்தல் கமிஷனில் ஃப்ராடு, ரெண்டாவது கொலை குற்றம் சுமத்தப்பட்ட ஆள் இந்த ஆள்.
அதாவது ஜாமீனில் வெளி வந்தாலும் இந்த ஆள். அதுக்காக தான் ப. சிதம்பரத்தை தூக்கி தேவையில்லாமல் உள்ளே தூக்கி வச்சது. என்ன வந்து உள்ளே வச்சல, உள்துறை மந்திரி இருக்கிறப்போ நான் ஒன்று தான் தூக்கி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி சிதம்பரத்தை தூக்கி உள்ளே வச்சாலும் இந்த ஆள். ரெண்டாவது, சூத்திரன் யாருங்கிறத வந்து மனுநீதி என்ன சொல்லுது பாருங்க. சூத்திரன் என்பவன் 7 வகைப்படும். யுத்தத்தில் புறங்காட்டி ஓடுபவன், யுத்தத்தில் கைதியாக பிடிப்பட்டவன், பிராமணனிடத்தில் பக்தியினால் ஊழியம் செய்கிறவன், உபச்சாரி மகன், விலைக்கு வாங்கப்பட்டவன், ஒருவனால் கொடுக்கப்பட்டவன், தலைமுறை தலைமுறையாக ஊழியம் செய்பவன். அத்தியாயம் 8. இது எவ்வளோ பெரிய அவமானம் இது. ஒரு மனிதனுக்கு, தனி மனிதனுடைய பிறப்பில் வந்து நீ வந்து எப்படி ஒருத்தன் வந்து உபச்சாரி மகன் சொல்ல முடியும்? அவனுடைய அம்மா வந்து எப்படிப்பட்டவளோ, எவ்வளோ கண்ணியமாக இருந்திருக்கான்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ எப்படி எழுதி வைக்கலாம்? உபச்சாரி மகன் எப்படி நீ எழுதி வைக்கலாம்? இது எவ்வளோ பெரிய கொடுமை இது. ஸோ அதாவது 7 வகையில் யுத்தத்தில் புறங்காட்டி ஓடுபவன், யுத்தத்தில் கைதியாக பிடிப்பட்டவன், இந்த சூத்திரன் வந்து ஆக அடிமட்டத்தில் இருக்கக்கூடியவன். இவங்க வந்து பிராமணர், இவங்க தலையில் பிறந்தவங்களாம், அவங்க வந்து மேலே டாப்பில் இருப்பாங்க. இந்த வர்ணாசிரம் கொடுமை எதிர்த்து தானே இன்றைக்கு வந்து இஸ்லாமும் கிறிஸ்தவமும் இந்த நாட்டில் வந்து பெருகினது காரணம் என்ன? எல்லாம் நீங்கள் பண்ண அந்த சனாதன கொடுமை, சனாதன கொடுமையை பார்த்து மனம் வெதும்பி போய் தான் எல்லாரும் இஸ்லாத்தை நோக்கி ஓடினாங்க, கிறிஸ்தவனை நோக்கி ஓடினாங்க. இப்போ நீ என்ன பண்ணுற? எல்லாரும் தாய் மதம் திரும்புங்கன்னு லாவணி பாடிட்டு இருக்கிறப்போ இந்த இதே மனுவுக்கு நீங்கள் கோயில் கட்டுற வட மாநிலங்களில் இன்றைக்கி மனு நீதி வந்து சூப்பர் தான், இதுதான் வந்து நாட்டை வந்து மேலே கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அத்தனை பேர்களும் இன்றைக்கி இருக்கிறாங்க. பிஜேபியில் நிறைஞ்சிருக்கிறாங்க. இந்த நாட்டை வந்து சனாதன நாடாக மாற்றுவதற்கு முயற்சி பண்ணுறாங்க. பாதிக்கப்படுறது யாருங்க? அதாவது 80% மேலே உள்ள சூத்திரர்கள் தான்.